மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. வீரா வீட்டுக்கு போய் பார்த்து தைரியமாக வந்து பேசணும். அப்படி பேசினா மட்டும்தான் எல்லாத்துக்கும் வந்து தீர்வு வரும். சூர்யா அப்படி தானே சொல்லியிருக்கா. எப்போதும் வந்து பேசுறதுலையும் மன்னிப்பு கேட்கறதையும் தயக்கத்தையே காட்டக்கூடாது. எதுவாக இருந்தாலும் கேட்டுடணும்னு சொல்லிட்டு வீரா வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. யதார்த்தமாக வந்து நம்ம பிருந்தா வந்து பார்த்துட்றாங்க மாறன் வரதை. உடனே வந்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே, அக்கா அக்கா மாமா வராருக்கா, தயவு செஞ்சு நீ வந்து பேசுக்கா அப்படின்னு சொல்லும்போது, எந்த மாமா வராரு, ராகவன் மாமாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்மணி அவர்லாம் இல்லை, மாறன் மாமா தான் வராரு அப்படின்னு சொன்னோன்னே, வீரா எதுவாக இருந்தாலும் நான் பேசிக்கிறேன், நீ தயவு செஞ்சு இந்த ரூமை விட்டு மட்டும் வராத அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டி நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா பாருமா, அக்கா வர வர ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, இது அவளோட வாழ்க்கை சமாச்சாரம், அதில் தேவையில்லாமல் நீயா வந்து முடிவெடுக்கிறது ரொம்பவே தப்பு, பார்த்துக்கன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம பிருந்தா வந்து கண்மணியை, ஏய் நீ என்ன வேணாலும் திட்டிக்க, நீ அந்த பக்கம் போயிட்ட, உனக்கும் வள்ளிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, ரெண்டு பேரும் வந்து மாறனும் வீராவும் வந்து சேர்ந்து வாழணும் தான் ஆசைப்பட்றீங்க, ஆனால் நான்லாம் அப்படி இல்லை, நிச்சயம் அவன் இந்த வீட்டுக்குள்ளேயே வர முடியாதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் பார்த்துக்கிறேன் வீரா, நான் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி, நான் மாறன் வந்திருக்கேன், நான் உன்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், தயவு செஞ்சு நான் சொல்கிறதெல்லாம் கேளு அப்படின்னு சொல்லும்போது கண்மணி வந்து கோவத்தோடு வராங்க. யாரை கேட்டு இந்த வீட்டுக்கு வந்த, மண்டபத்தில் வச்சு சரியான பதிலடி எங்களுக்கு கொடுத்துட்ட, இன்னும் மாடா நாங்கள் நிம்மதியாக இருக்கோமா இல்லையான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னால் நாங்கள் எவ்வளோடா கஷ்டத்தை வந்து அனுபவிக்கிறது, உன்னை தான் பிடிக்கலன்னு வீரா தான் சொன்னார்ல, அப்படி இருக்கும்போது ஏன்டா தாலி கட்டினாங்கிற மாதிரி கண்மணி வந்து கேட்டோன்னே, அண்ணி உங்களுக்கு இந்த பக்கத்தில் இருக்கீங்க, அதனால நான் செஞ்சது தப்புன்னு தெரியுது, இந்த பக்கத்தில் நிற்கிறவங்களுக்கு இது தப்புன்னு தெரியாது, வீராவோட வாழ்க்கையை காப்பாற்றணும் தான் தெரியும், இதுவும் உங்களுக்கு லேட்டாக வந்து புரிய வரும், எங்களுக்கு எதுவுமே புரிய வர வேணாண்டா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார், நீ இங்கேருந்து அசிங்கப்பட்டு தான் போக போகிறேன்னு கண்மணி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அண்ணி தயவு செஞ்சு நான் வீராவை பார்த்து பேசணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் அவள் உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்படவே இல்லையே, வீராவோட ரூம் ஃப்ரண்ட்டில் தான் இருக்குன்னு உனக்கே தெரியும், நீ இங்கே நிற்கிறேன்னு வீராக்கு நல்லாவே தெரியும், நான்லாம் யாரும் தடுக்கலப்பா, வீராக்கு சுத்தமாக உன்னை பிடிக்கவே இல்லை, உன்னை வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்கிறா, வீரா கூப்பிட்டானா தாராளமாக இங்கேருந்து போ, கடவுளே வீராலாம் எதுவும் கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. நான் உள்ளே வரதான் போகிறேன் வீரா, நான் வரலாமா வேணாமா, நான் உன்கிட்ட பேசணும், எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்கு எல்லா உரிமையும் இருக்குது, என்னெல்லாம் தடுக்க முடியாது, ஆனால் நீங்கள் வரணும்னு சொன்னால் மட்டும்தான் நான் வருவேன், நான் ரொம்ப பாவம், நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ப்ளீஸ் என்னை கொஞ்சம் பேச விடு, ஒரு அஞ்சு நிமிஷம் உங்ககிட்ட வந்து தனியாக பேசணும், அதுக்கப்புறம் நீ எதுவாக இருந்தாலும் முடிவெடுத்துக்கங்கிற மாதிரி மாறன் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல கண்மணியும் கேட்கல, வீராவும் கேட்குற மாதிரி தெரில. ஜெயலட்சுமி வந்து கடுப்பாயிட்டாங்க. மாப்பிள்ளை வந்திருக்காரு, இனிமேட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பையன் நம்ம வீட்டுக்கு சொந்தமாயிட்டாப்புல. அப்படி இருக்கும்போது அவரை வாசல்லே நிற்க வச்சு பேசுறது ரொம்ப தப்பு, நான் வீட்டில் கூப்பிட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீரா வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. என்னை பார்த்து முறைச்சி என்ன பிரயோஜனம், நீ ஏன் மாப்பிள்ளையை வந்து ஏற்றுக்கூடாது, அந்த அளவுக்கு கூப்பிடாட்டாலும் நீ தயவு செஞ்சு வந்து உன் மனசில் இடம் கொடுக்கலன்னா கூட கூப்பிடுமா, அவர் ரொம்ப பாவம் தானே அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வீரா. எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து அதிகாரிங்களாக வந்துடுறாங்க. ஏன்னா கண்மணி வந்து கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு அந்த இடத்துல வந்துடுறாங்க. ஏய் என்னடா இங்கே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க? சார் இந்த வீட்டு மாப்பிள்ளை சார், நான் என்ன பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன்? பிரச்சனை பண்ணுறதா இருந்தால் உள்ளுக்குள்ளே வச்சு தானே சார் நீங்கள் என்ன பார்த்துருக்கணும், வாசலில் வச்சு ஏன் வந்து பிரச்சனை பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க? நான் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வந்து பெர்மிஷன் வந்து கேட்குறேன், ஆனால் இந்த பெர்மிஷன் கிடைக்குமா கிடைக்காதான் தான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் நல்லா சமாளிக்கிறடா, மண்டபத்தில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எல்லாம் தெரிஞ்சு தான் வந்திருக்கோம், தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, உன்னை பற்றி புகார் கொடுத்துருக்காங்க, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, சார் யார் சார் கொடுத்தா? வீரா கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் கேட்கணும், கொடுத்தவங்க ரொம்ப முக்கியமான ஆள் தான், இப்போ யார் என்ன எதுன்னு சொன்னாம தான் வருவியா, மரியாதையாக வந்துரு, நான் சாஃப்டாக கூப்பிடும் போதே அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்கிறப்ப, வீரா பாரு வீரா, உன் சம்மதமே இல்லாமல் என்ன வந்து கூட்டிகிட்டு போக பார்க்குறாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். இதை கேட்டவொன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம வீரா. வீரா இந்த இடத்துல தடுப்பாங்களா இல்லையா? அக்கா பாருக்கா, மாறன் மாமா வந்து கூட்டிகிட்டு போக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது பிருந்தா வேக வேகமாக வரல வராங்க. எங்கள் மாமாவை எதுக்கு கூட்டிகிட்டு போறீங்க, அவர் தப்பே பண்ணலை. ஏமா நீ சொல்கிறதெல்லாம் எங்களால் கேட்க முடியாது. கண்மணி வந்து கடுப்பாகிறாங்க, அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. அக்கா நீ பார்த்த மாப்பிள்ளை ரொம்ப தப்பானவர், அதுக்காக தான் மாறன் மாமா இப்படியெல்லாம் பண்ணாங்க. இந்த சாட்சியெல்லாம் வச்சு நிரூபிக்கிறதுக்கு அவளுக்கு நேரம் காலம் இதெல்லாம் கிடைக்கல. மாறன் மாமா வந்து ரொம்ப நல்லவர். வீராக்கு சொல்லி புரிய வைக்க பார்த்தாங்க, ஆனால் வீரா கேட்குற மாதிரியே இல்லை, நீங்களும் கேட்குற மாதிரி இல்லை, அதனால தான் தாலி கட்டினாரு. எங்கள் மாறன் மாமா வந்து ரொம்ப நல்லவருங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பிருந்தா வேற லெவல் நினச்சினே சொல்லலாம். பிருந்தா நீ உள்ளே போமா, வீரா எப்படி இருந்தாலும் என்னை வந்து ஏற்றுப்பான்னு நினச்சேன், இருக்கிறவங்களெல்லாம் ஏமாத்துனது போதும், தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன். பிருந்தா நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் சொன்னால் கேட்பல்ல, அழுவாமல் இரு, உங்கள் அக்காவுக்கு வந்து தைரியம் சொல்லு, நீ தைரியமாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் மட்டும் ஜீப்பில் ஏறி உட்கார்ற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்க.